எப்படிப்பட்ட குடிகார புருஷனா இருந்தாலும் நாங்க பெண்கள் விட்டு கொடுக்கறோமான்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. பெண்கள் உண்மையிலே ஆண்கள்லாம் குஷ்புக்கு கோவில் கட்டுறீங்க, திரிஷாவுக்கு பால் அபிஷேகம் பண்றீங்க, நயன்தாராவுக்கு பிளெக்ஸ் வைக்கிறீங்க. ஆனா யாருக்கு கோவில் கட்டணும் தெரியுமாங்க? குடிகார புருஷரையும் வச்சு கஞ்சி ஊத்தி குடுத்தம் நடத்துறாளே என்னுடைய தாய் குலங்களுக்கு தாங்க சத்தியமாக கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா சொன்னாங்க. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், செல்லமேனு கூப்பிடுவார். கோபக்கார மச்சான் கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல, தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். கோபக்கார மச்சான் கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. எவ்வளவு அழகா நாட்டுப்புற பாடல்ல சொல்லி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, பெண்கள் தான் திருமணத்திற்கு பின்பு வரக்கூடிய நிறைவான மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு எங்க அக்கா முடிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்து இளம் புயல் எங்களுடைய நகைச்சுவை நாயகர் அதிரடி பட்டாசு ஹரி பாலகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கைத்தல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமைடா, சூப்பர்டா.
உண்மைக்குமே நடுவர் அவர்களே, ஒரு அற்புதமான இடத்துக்கு எங்களெல்லாம் இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. வயல்வெளி, கோவில், நம்ம ஊர் மக்கள், கிராமத்து மக்கள் எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
ஆஹா, நீ அப்படி பாக்குற வயல்வெளி, கோவில், நம்ம ரோஹிணி பாப்கார்னு, மிளகா பச்சி, காலிஃபிளவர் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்குது.
எது அழகு தெரியுங்க?
ரசனை அப்படி இருக்குது. என்ன பண்ண சொல்ற?
நடுவர் அவர்களே, அழகான ஊரு, அழகான மக்கள்.
அது ஒண்ணும் இல்லை. ஏன் ரோஹிணி கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஏன்
கோபியெல்லாம் சொன்னாப்ல நல்ல நம்ம ஊருக்கு நல்ல ஒரு வெயிட்டான பேச்சாளரை கூட்டிட்டு வாங்கன்னாங்க.
அதான் இட ஓட்டை கூட்டு வந்துட்டீங்களோ
இதை விட வெயிட்டான பேச்சாளருக்கு நான் எங்க தாத்தா போவேன்?
பாத்தீங்களா?
கரெக்ட் தானே? அவர் கரெக்டுன்ட்டாருமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆனா உண்மைக்குமே நடுவர் அவர்களே, அருமையான டீமை கூட்டு வந்திருக்கீங்க, அழகான டீமை கூட்டு வந்திருக்கீங்க. எது அழகு தெரியுங்களா?
ம்
காய்களிலே வெளியழகு மாங்காய், உள்ளழகு தேங்காய்.
ஆஹா.
கனிகளிலே வெளியழகு ஆப்பிள், உள்ளழகு பலா.
ம்
பறவையிலே வெளியழகு மயில், உள்ளழகு குயில். ஆடும் போது மயில் அழகு, பாடும் போது குயில் அழகு, ஓடும் போது மானழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசுவழகு, தேயும் போது நிலவழகு, எழும்போது கதிரழகு, விழும்போது அருவி அழகு, விடியும் போது விண்ணலை அழகு, மடியும் போது கடலலை அழகு, கொதிக்கும் போது பாலழகு, துதிக்கும் போது பாடல் அழகு, வடிக்கும் போது சோறழகு, குடிக்கும் போது கூழழகு, நாணும் போது பெண்ணழகு, நார் ஏற்றும் போது வில்லழகு, நீராடும் போது ஈரமழகு, நீராடும் போது ஈரமழகு, போராடும் போது எங்கள் maruthoor இளைஞர்களின் வீரம் அழகு என்று சொல்லக்கூடிய
ஆஹா.
அருமை அருமைமா அருமைமா.
அப்படிப்பட்ட எவ்வளவு ஆர்வமா உட்கார்ந்துருக்கோம். இந்த மகிழ்ச்சியோட இருக்கோம்னா என்ன காரணங்க?
ஆஹா
திருமணத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய டீம் தான் இங்க மகிழ்ச்சியா இருக்குது.
ஆஹா. vetharanyam பசங்களுக்காக நான் ஒரு பஞ்சு சொல்லவா?
சொல்லுங்க பாப்போம்.
vetharanyam பசங்க என்ன சாதாரண ஆண்களா? பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையா வாழ்றதை விட, பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையா வாழ்றதை விட மனசுக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துடலாம்டா.
ஆஹா போ.
ஆஹா.
ஆனா நடுவர்களே, எங்களுடைய ஆண்களுக்கு பெண்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? இந்த மேடையில இருந்து சொல்றேன், புது புடவை ஒரு புள்ள கட்டிட்டு வந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு புடவையை கட்டணும்னு ஆசைப்பட்டா அது பெண்கள், அந்த புள்ளையவே கட்டணும்னு ஆசைப்பட்டா அதுதான் எங்க ஆண்கள்.
ம் சரி. ஆஹா ஆஹா. நல்லா இருக்கு.
அதுலயும் நடுவர் அவர்களே, நாங்களாம் இந்த காலத்து பசங்க தானே.
ஆமா
ஒரு இன்ஸ்டாகிராம் பேஸ்புக்ல பேசுறோம்ல, ஒரு ஹிந்திக்கார பொண்ணு வந்து எங்களை மேரா பியார்னு சொல்லும் போது வராத சந்தோஷம், ஒரு தெலுங்கு பொண்ணு பாவான்னு சொல்லி கூப்பிடும் போது வராத இன்பம், ஒரு மலையாள பொண்ணு என்ற பிரேமேன்னு சொல்லி பேசும்போது வராத சந்தோஷம், நம்ம ஊருக்கார பொண்ணு திருவிழாவில் பார்த்து மாமான்னு சொல்லி கூப்பிடும் போது வருதுன்னு சொன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது இந்த தமிழுக்கு அடையாளம் கொடுக்கிற இளைஞர்களே நாங்க தாங்க.
ஆமா. ஓ ம் ஆ அருமை அருமை.
அப்படிப்பட்ட இடத்துல திருமணத்துக்கு முன்பாக எவ்வளவு ஜாலியா இருக்கும். உண்மைக்குமே பண்பாடு மிக்க ஊர் நம்ம ஊர்.
ம்
எல்லா ஊர்லயும் நிகழ்ச்சி, சில ஊர்ல எல்லாம் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நல்லா பேசுனாங்கன்னா சோறு போட்டு அனுப்புவாங்க, இல்லைன்னா உங்க ஊர்லயே போய் தின்னுக்க அனுப்புவாங்க.
ம் ஆமா.
ஆனா நம்ம ஊர்ல சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க. ஏன் தெரியுங்களா?
ஆ
அமெரிக்காக்கார முத முறை யாரையாவது பார்த்து பேசுனா நிறத்தை பார்த்து பேசுவான். அதனால முத கேள்வி நீ எந்த நாட்டுல இருந்து வரேன்னு கேட்பான். இங்கிலாந்துக்கார முத முறை யாரையாவது பார்த்து பேசுனா மொழியை பார்த்து பேசுவான். அதனால முத கேள்வி நீ என்ன பேசுறன்னு கேட்பான்.
ம்
ஜெர்மன்கார முத முறை யாரையாவது பார்த்து பேசுனா அறிவை பார்த்து பேசுவான். அதனால முதல் கேள்வி நீ என்ன படிச்சிருக்கன்னு கேட்பான்.
ம்
நம்ம ஊருக்கார முதல்ல யாரையாவது பார்த்து பேசுனா அவன் பசியோட இருக்கானான்னு பார்ப்பான். அதனால முதல் கேள்வி நீ சாப்பிட்டியான்னு கேட்பான். இந்த பண்பாடு இருக்கக்கூடிய ஊரு நம்முடைய ஊரு. அந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல,
உண்மையிலேயே அருமையான ஒரு விருந்தோம்பல்.
ஆஹா,
மருதூருக்கு பெரிய நான் பாராட்டுக்களை சொல்லிக்கிட்டுறேன். வந்ததுல இருந்து ஹோட்டல்ல தங்குனதுல இருந்து சாப்பிட வச்சதுல இருந்து மேடைக்கு டீ வந்ததுல இருந்து அருமையான ஒரு விருந்தோம்பல். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று சொன்னான் வள்ளுவன். அந்த விருந்தோம்பலுக்கு எடுத்துக்காட்டானா maruthoor மக்களை தொட்டு வணங்குகிறோம். உண்மையிலே பெருமையான ஒரு ஊர்.
நல்ல ஒரு கைத்தட்டு நம்ம ஊருக்கு சொல்றேன் சார். உண்மையிலே பெருமை.
உம்
நம்ம ஊர்ல இருந்துட்டு நம்ம ஊரை பத்தி பெருமையா பேசுறது விஷயம் இல்ல. கோவில்பட்டியில இருந்தும் கன்னியாகுமரியில இருந்தும் நாகர்கோவில்ல இருந்தும் சென்னையில இருந்தும் வந்து நம்ம ஊரை பெருமையா பேசுறோம் பாத்தீங்களா?
அருமை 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 அருமை.
அதுதாங்க பெருமையிலையும் பெருமை. அப்படிப்பட்ட மேடையில இருந்து உண்மையை தானங்க பேசணும், பொய் பேசக்கூடாது இல்ல.
கண்டிப்பா.
இந்த அக்கா வந்ததுல இருந்து ஆண் எங்க பசங்களை பார்த்து பூரா திட்டிட்டே இருக்கு.
ம்
நான் பார்த்து செவனே தானே உட்கார்ந்துருக்கோம்.
ஆமா.
எங்கெல்லாம் பார்த்தா என்னை இழுச்சா பையன் மாதிரி தெரியுதா?
என்ன?
என்னங்க நீங்க பேசி எங்க பசங்களை பார்த்து இவங்க மாமா, நீங்க வேற சொல்றீங்க மாமான்னு கூப்பிட்டா இவங்க மாங்கா மடையனா?
அப்படி இல்லை.
நாங்க கூட தான் பிள்ளைகளை பேபின்னு கூப்பிடுறோம். ஏன்?
ஏன் பாசம்?
பேய் பிசாசுன்றத சுருக்கி தான் பேபின்னு கூப்பிடுறோம்.
அப்படியா?
ஆமா, அதுலயே எங்க பசங்க என்ன சாதாரணமான பசங்களாங்க. உண்மைக்குமே நாங்க என்னோட ராசி எப்படிப்பட்ட ராசி தெரியுமா?
எப்படி
என்னோட ராசி எப்படிப்பட்ட ராசி தெரியுமா? என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்காசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்காசி. அத்தை மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கெட்டி மேலும் கொட்டி வாசி. அத்தை மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கெட்டி மேலும் கொட்டி வாசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்காசி. அப்படி நல்ல ராசியோட இருக்கும்.
உண்மையிலே அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நம்ம எதையும் சாதித்து விடலாம். அதாங்க சொர்க்கங்க. உண்மையிலேயே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெரிய இந்த சிட்டி லைஃப்லாம், நகரத்துல வேக வேகமா காரு, பைக்கு, ஆம்புலன்ஸ் சத்தம். ஆனா அங்க அழகான கிராமத்துல பாருங்களேன், இயற்கை காத்து அப்படி உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியா இருந்த கோவில் வாசல்ல உட்காந்துட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம். அழகான ஒரு பட்டிமன்றம்னா இதுதாங்க சொர்க்கம். ஏரிக்கரை காத்தோம் ஏழேலேலு பாட்டும் கேட்க ஒரு வழி இல்லையே, பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே, வெத்தலையும் அடிச்சு மாமங்கிட்ட கொடுத்து துப்ப ஒரு வழி இல்லையே, ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குதிச்சு நீந்த ஒரு ஓடை இல்லையே, இவ ஊரு எந்த ஊரு நம் ஊரு ரொம்ப மேலு, அட ஓடும் பழக்காரு வீண் அடம்பரம் பாரு, தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் நம்ம maruthoor போல வருமா? அட என் நாடு என்றாலும் இங்க நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள்
தமிழ் போல் இனித்திடுமா? ஆஹா,
சொர்க்கமே என்றாலும் அது maruthoor போல வருமா? அழகு அழகு.
எவ்வளவு அருமையா இருக்கு. நான் உண்மைக்குமே இப்ப நீங்க யாரு பாட்டு பாடினீங்க? யாரு பாட்டு பாடினீங்க? இளையராஜாவோட பாட்டு பாடினீங்க.
ஆமா
நீங்க இளையராஜா பாட்டை யதார்த்தமா பாடினீங்க.
ஆமா.
எனக்கு மைக்கு யதார்த்தமா கட்டாச்சு. ஆனா ரெண்டுக்கும் ஒரு வரலாற்று கனெக்ஷன் இருக்கு தெரியுமா?
எப்படி?
இன்னைக்கும் இளையராஜா உலக புகழ் பெற்ற இசைஞானின்னு சொல்றோம். இன்னைக்கும் இளையராஜாவுடைய பாட்டை உலகமே ரசிக்குதுன்னு சொல்றோம்.
ம்
ஆனா முத முறை இளையராஜா பாட போகும்போது என்னாச்சு தெரியுமா? அவர் மைக் எடுத்து பிடிக்கும் போது முதல்ல கட்டானது மைக்கு தான்.
ம்
மைக்கு கட்டானதுக்கு அப்புறம் மறுபடியும் மைக்கை சரி பண்ணி பாட ஆரம்பிச்ச இளையராஜா இன்னைக்கு உலக புகழ் பெற்றாரு.
ம்
மைக்கு கட்டானதுக்கு அப்புறம் பேச போறேன் நான் இன்னைக்கு உலக புகழ் maruthoor மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு உண்மைக்குமே சார், உண்மைக்குமே நம்ம எங்க இளைஞர்கள்லாம் எப்படிப்பட்ட இளைஞர்கள் திருமணத்துக்கு முன்பு தெரியுமா?
பெரிய கைத்தல கொடுத்துடலாம். அருமை அருமை, நிச்சயமா அருமை.
கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்கு நாங்க என்ன வடநாட்டுக்கார இளைஞர்களா? உயிரை வச்சு உயிரா நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞர்கள் சொல்லக்கூடிய இளைஞர் கூட்டம் எங்களுடைய கூட்டம் திருமணத்துக்கு முன்பாக எவ்வளவு ஜாலியா இருக்கும். உண்மைக்குமே எங்க இளைஞர்களுடைய திருமணத்தை செய்யும் போது என்ன சொல்லுவாங்க? கால் கட்டு போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஏன் கால் கட்டு போடணும்னு சொல்றாங்க தெரியுமா? ஜல்லிக்கட்டு காலமா இருக்கக்கூடிய எங்க இளைஞர்களை பிடிச்சி புல்லு கட்டு மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட கட்டி கொடுத்து தினமும் போய் மல்லு கட்டுன்னு விடுறாங்க பாத்தீங்களா? அதனாலதான் அதுக்கு பேரு கால் கட்டுன்னு வச்சிருக்காங்க.
இத்தனை கட்டு வருதா?
ஆமா,
கட்டு கட்டுன்னு கட்டிட்டியே.
அதுலயும் நடுவர்களே, நீங்க வந்து ஜல்லிக்கட்டுக்கு வர்ணனையாளரா போகக்கூடியவங்க.
ஆமா,
நீங்க ஜல்லிக்கட்டுல வர்ணனையாளர் நிறைய செஞ்சிருக்கீங்க. நான் ஜல்லிக்கட்டு காலை வளர்க்கிறேன், நீங்க ஜல்லிக்கட்டு வர்ணனையாளரா இருக்கிறீங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது நீங்க ஜல்லிக்கட்டுலாம் பாப்பீங்களா? மாமாவோட சேர்ந்து பாப்பீங்களா?
ஆமா, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பாப்பீங்க தானே?
நீயும் பாத்திருக்கிறியா?
நான் அதையும் பார்த்திருக்கிறேன் நடுவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும், ஜல்லிக்கட்டை பத்தி இருக்கும்ல. ஆனா உண்மைக்குமே நடுவர்களே ஒரு விஷயம் சொல்றேன். அந்த அக்கா வந்து சொன்னாங்க, திருமணத்துக்கு முன்பு யாரை வேணா பாப்பீங்க பசங்கன்னு. உண்மைக்குமே நான் நம்ம திருவிழாவை சொல்றேன், எங்க பசங்க எல்லாம் வெக்கமே இல்லாம ஒரு பொண்ணை பாக்குறோம்னா ஏன் தெரியுங்களா?
ம்.
என்னைக்காவது அந்த புள்ள நம்மளை வெக்கப்பட்டு திரும்பி பார்க்கணுன்ற ஒரு நம்பிக்கையில தான்.
ஓ,
நீங்க என்னமோ சொல்லிங்களே, ஆண்களுடைய மனசு பெரிய மனசு, பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைய பாக்குறான், எதிர்த்த வீட்டுக்கார பிள்ளைய அதை பாக்குறான் இதை பாக்குறான்னு சொன்னீங்கல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமா. ம்
எங்களுடைய ஆண்களுடைய மனசு புரியாம நீங்க பேசுறீங்க.
ம்.
ஒரு ஊர்ல 10 பொண்ணு போச்சுன்னா 10 பொண்ணு எங்க பசங்க பார்ப்பான். ஏன் தெரியுமா?
ஏன்
ஒரு புள்ளைய பார்த்துட்டு மீதி 9 புள்ளைய பார்க்கலைன்னா அந்த 9 பிள்ளைகளும் அழகா இல்லையேன்னு நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நாங்க 10 பிள்ளையும் பார்க்கிற தியாகிகளுங்க. பாத்தீங்களா?
கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்?
10 பிள்ளைய பாக்குறான்னு அர்த்தம்.
ஆனா நீ ஜல்லிக்கட்டு பாக்குறத சொன்னல, உண்மையிலே ஜல்லிக்கட்டு டிவியில போடும்போது என் வீட்டுக்கார் இப்படிதான் பார்த்துக்கிட்டே இருந்தார்.
ஆமா.
என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
அந்த ஜல்லிக்கட்டு டிவியில ஆக்ரோஷமா வருதை பார்த்த உடனே எங்க வீட்டுக்கார், தாத்தா எஸ்கூஸ் மீ கேளுங்க, புடி அப்படி புடி இப்படி புடி அப்படி புடி அப்படின்னு ஓவரா பில்டப் கொடுத்தார்.
பாரு.
நான் சொன்னேன், மாமா இங்க ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்களா, நேர்ல போய் மாட்டை அடக்க வேண்டியதானே. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு,
என்ன?
கட்டின மாட்டையே அடக்க முடியலையா? இது மட்டும் உனக்கு நல்லா புரிஞ்சிருமா? என்னங்க?
ஆனால் அக்கா உங்களை பார்த்தா மாமா மாடுன்னு சொல்லியிருக்க கூடாது.
Thank you so much.
ஏன்னா நீங்க வந்து காளை மாடு இல்ல, பசுமாடு தானே. பெண்களை பசுமாடு தானே சொல்லுவாங்க.
கொம்புல பூவை சுத்தி நெத்தியில பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காலமாடு, காம்பு தொட்ட பால் கறக்கும் பசுமாடு, முட்டுனா தும்ப கட்டு வண்டியில ஓரங்கட்டு மோபேட்டு முன்ன வந்தா மோகம் காட்டு, செம்பட்டி சந்த வந்தா செமரேட்டு, ஆத்தாடி அண்ணன் லட்சுமி தோத்தாளே பந்தயத்துல கோவில்பட்டி கொட்டு தட்டு கூட்டமாக கும்மி தட்டு கோட்டையூரில் கோடி கட்டு கொந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம்.
நடுவர் அவர்களே, உண்மைக்குமே அழகா பண்ணி.
ஆஹா,
நான் திருமணத்துக்கு முன்புதான் மகிழ்ச்சின்னு பேசுறேன். நான் உண்மைக்குமே சொல்றேங்க, நான் காதலிச்சு திருமணம் செய்ய போறது கிடையாது. எங்க அப்பா அம்மா பாக்குற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணுன்ற வைராக்கியத்துல இருக்கேன் நான்.
அப்படியா? ஏன், எதனால?
ஏன் தெரியுங்களா? அன்பா பாசமா பரிவா பண்பா இதெல்லாம் தாண்டி ஒண்ணு இருக்கு சார். எங்க வீட்டுக்கு நான் ஒத்த பையன்.
ம்.
25 வருஷமா எங்க அப்பாவும் அம்மாவும் மயந்த வேலை எப்படி வாங்கிடலான்னு எல்லா சொந்தத்திலையும் போய் மொய் வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஓ
இன்னைக்கு நான் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டேன்னா அந்த 25 வருஷத்து மொய்யை யாருங்க ரிட்டர்ன் வாங்குறது? இதெல்லாம் ஒரு கணக்கு தான்.
ஓ. ஆனா அந்த நீ இப்ப அந்த காதலிச்சு கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்ற, இந்த காதலுக்கும் கல்யாணத்துக்கும் முதல்ல என்ன வித்தியாசம்ப்பா?
ஆமா, என்ன வித்தியாசம்?
நீ ஏதாவது வச்சிருக்கிறியா காதலுக்கும் கல்யாணத்துக்கும்? ஏன்னா நீ தான் கல்யாணம் ஆகாத பையன், உன்கிட்ட தான் கேட்கணும்.
கரெக்டா நீங்க கேக்குறீங்க. காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதல், நான் இப்போதைக்கு காதல் பண்ற ஸ்டேஜ்ல தான் இருக்கேன்.
ஓ, அரும்பு மீசையை பார்த்தா தெரியுது.
கல்யாணம் பண்ண ஸ்டேஜ்ல கேட்டீங்கன்னா thanks நடுவர்.
நான் சொல்லட்டுமா காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்
இப்ப பாரு, இளைஞர்கள் பூரா அது கைத்துல கொடுப்பாங்க.
சொல்லுங்க.
காதல்ங்கிறது சிக்ஸ் பேக் மாதிரி, அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பட் கல்யாணங்கிறது தொப்பை மாதிரி, ஒன்ஸ் உழுந்துட்டா கடைசி வரைக்கும் நம்மளை விட்டு போகவே போகாது.
பாத்தீங்களா?
காதல்ங்கிறது கழட்டி போட்ட செருப்பு மாதிரி, சைஸ் கரெக்டா இருந்தா யாருனாலும் போட்டுக்கலாம்.
சரி.
ஆனா கல்யாணங்கிறது பிஞ்ச செருப்பு மாதிரி, தச்சு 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 நம்மளே தான் போட முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. காதல்ங்கிறது ஆயா சுட்ட வடை மாதிரி, நினைச்சா எவனாலும் தூக்கிட்டு போயிடலாம்.
அடடா,
ஆனா கல்யாணங்கிறது வடைய சுட்ட ஆயா மாதிரி, எவன் நினைச்சாலும் தூக்க முடியாது. புரிஞ்சு போச்சா?
இவ்வளவு தத்துவம்.
ஏன் காதலிக்கும் போது திங்கக்கிழமை கூட சொர்க்கமா தெரியுது, கல்யாணம் முடிச்சுட்டா ஞாயிற்றுக்கிழமை கூட நரகமா தெரியுது.
ஆனா உண்மைக்குமே நீங்க காதலை பத்தி இவ்வளவு சொன்னீங்க.
காதலிக்கும் போது பா நான் கண்ணுடா, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா என்ன வாயிடா. காதலிக்கும் போது உயிருள்ளவரை உஷா, காதலிக்க அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் உயிர் எடுக்கிற நிஷா.
அடடடா.
காதலிக்கும் போது நீ பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் வாய மூடு. காதலிக்கும் போது போனை பேசினா சொல்லு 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 அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எவட்டே சொல்லு விட்டுட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ஓ,
கல்யாணத்துக்கு அப்புறம் போன் எடுத்த உடனே அரைக்கல தக்காளி தானே சனியனை வை வாங்கிட்டு வரேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
இது பரவாயில்ல. எங்க ஊர்ல ஒருத்தன் காதலிக்கிற போனை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். போனை பார்த்து சிரிச்சான்னா அவன் காதலிக்கிறான்னு அர்த்தம்.
சரி.
அதே போனை பார்த்து முறைச்சானா அவன் கல்யாணம் முடிச்சிட்டான்னு அர்த்தம். போனை அட்டன் பண்ணிட்டு வை ஒரே கொலைதாங்க. ஆனா நடுவர் அவர்களே, நீங்க பாட்டு பாடுனீங்கல்ல, காதலுக்கு முன்னாடி நாங்க எப்படி பாட்டு பாடுவோம் தெரியுமா?
ஆமா, எப்படி?
கண்ணிமைக்கிற நேரத்துல காதலிக்கலாம், திருமணத்துக்கு முன்னாடி பாட்டு பாடுவோம். கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சேரும்பேனடி, கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சிரும்பேனடி, ஓஞ்சி போனேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததிலே, காஞ்சி போனேனடி உன்னை காணாதே பொழுதினிலே, கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சிரும்பேனடி. இதெல்லாம் இருக்கிறது திருமணத்துக்கு முன்பாக ஜாலியா இருக்கும் சார். ஆனா நிறைவு நடுவர்களை சொல்றேன், எங்களுடைய திருமணத்துக்கு பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை யாரோட தெரியுமா?
ம் ம்
உண்மைக்குமே சொல்றேன், உண்மையான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பு ஏன் சொல்றேன்னா, ஒரு வாத்தியார் இருக்காரு கிளாஸ்ல.
சரி,
ஒரு வாத்தியார் பிஸ்கட்டை கொண்டு போய் இந்த பிஸ்கட்டை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பசங்கள்ட்ட கேட்கிறாரு. நம்ம பசங்க இங்க காலிபிளவர் தின்னானே அவன மாதிரி ஒரு பையன் வந்து சொன்னா இந்த ரொட்டியை பால்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்னு. இன்னொருத்த வந்து சொன்னா இதை டீல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்னு. இன்னொருத்த வந்து சொன்னா இதை பால்லையும் காப்பிலையும் எல்லாத்துலையும் சேர்த்து நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்னு. அக்கா மாதிரி பசியோட ஒருத்தன் சொன்னா அப்படியே வாங்கி தின்னா கூட நல்லா இருக்கும் சார்னு. ஆனா உண்மைக்குமே கடைசியா ஒரு பையன், திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய பையன் என்ன மாதிரி வந்து சொன்னா இந்த ரொட்டியை என் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்டா அப்பதான் சார் நல்லா இருக்கும்னு சொன்னானா. நட்பை போற்றுவது திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை நடுவர் அவர்களே. அதே போலத்தான் எங்களுடைய ஆண்களுக்கெல்லாம் அம்மா மூச்சு மாதிரி, அப்பா மூளை மாதிரி, காதலி இதய மாதிரி, ஆனா நண்பன் ரத்தம் மாதிரி. ஏன் தெரியுமா? உடம்புல எங்க அடிபட்டாலும் முதல்ல வர்ற ரத்தம் தான். எனக்கு ஒண்ணுனா என் நண்பன் தான் வருவான்னு சொன்னா இந்த இன்பமான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பு தானங்க. அதனாலதான் கவிஞன் ஒருத்தன் அழகா சொன்னா, நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா இந்த நட்பு திருமணத்திற்கு முன்புதான் இருக்குமே ஒழிய திருமணத்திற்கு பின்பு முதல்ல வீட்டுக்கு பெண்ணு வந்தோடனே பிரிக்கிறதே நம்ம பிரின்சிபல் தாங்க. நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
உண்மைக்குமே வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ரெண்டை பத்தி அவ்வளவு பேச்சு பேசும் அந்த பிள்ளை. அந்த பையன் நம்ம வீட்டுக்கு, என் நண்பன் நம்ம வீட்டுக்கு வந்தான்னு வைங்களேன், வாங்கன்னே இப்பதான் உங்களை பத்தி பெருமையா பேசினேன், உட்காருங்க டீ சாப்பிட்டு போலாம், அப்படியே பிளேட்டை மாத்தி போடுதாங்க.
ம் ஆ
என்ன நடிப்பு நடுவர்களே. நிறைவா ஒரு விஷயம் சொல்றேன் சார்.
ஆ
இதே மாதிரி ஒரு திருவிழா, கோடிக்கணக்கான பேர் சூழ்ந்து இருக்கக்கூடிய, லட்சக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய ஒரு திருவிழா. அந்த திருவிழாவுல ஒரு அம்மாவும் பையனும் அந்த திருவிழாவுக்கு வந்திருக்காங்க.
ம்
வந்த இடத்துல அந்த பையன் தொலைஞ்சு போயிடுறான். அம்மாவை தொலைச்சிட்டாங்க. அந்த பையன் அழுகுறான், எங்க அம்மாவை காணுன்னு. அந்த ஊர் தலைவர் வந்தார். வந்தவர் ஏண்டா தம்பி அழுகிறன்னு அந்த பையனை பார்த்து கேட்டாரு. அந்த பையன் என்ன சொன்னா, எங்க அம்மாவோட திருவிழாவுக்கு வந்தேன், இப்ப தொலைச்சிட்டேன், எப்படி எங்க அம்மா இந்த கூட்டத்துல கண்டுபிடிக்க போறேன்னு தெரியல, ஏன்னு அந்த பையன் அழுதான்.
ம்
அதுக்கு அந்த ஊர் தலைவர் சொன்னாரு, உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு, நான் கண்டுபிடிச்சு தரேன்னு. அந்த பையன் சொன்னா, எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க சார்னு. அந்த ஊர் தலைவர் அந்த ஊர்ல அழகா இருக்க எல்லா பிள்ளையும் வரிசையில நிப்பாட்டினார். வரிசையில நிப்பாட்டி அந்த பையனை பூரா பார்க்க சொன்னோடனே எல்லா பெண்களையும் பார்த்த அந்த பையன், இவங்க யாருமே எங்க அம்மா கிடையாது, எங்க அம்மா இவங்க எல்லாரையும் விட அழகா இருப்பாங்கன்னு சொன்னான். உடனே ஊர் தலைவர் யோசிக்கிறாரு, இதெல்லாம் விட எப்படா ஒரு பொண்ணு அழகா இருக்க முடியுங்கும் போது தூரத்துல ஒரு அம்மா எத்து பல்லோட கிழிஞ்ச சிலையோட தலைவிரி கோலத்தோட என் மயனை யாரும் பாத்தீங்களான்னு அப்படி ராவிக்கிட்டே வந்துச்சு. இந்த குட்டி பையன் ஓடி போய் அந்த அம்மாவை கட்டி பிடிச்சான். அப்பதான் அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, உலகத்துல எத்தனை அழகிகளை கொண்டு வந்து நிறுத்தினாலும் பெற்ற தாயை போல ஒரு பேரழகியை யாருமே படைக்க முடியாதுன்னு சொன்னா, தாய்மை உணர்வோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை, திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை, தாயையே தள்ளி வைக்க சொல்லி சொல்லுகின்ற வாழ்க்கை தான் திருமணத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்று சொல்லுகின்ற போது, திருமணத்திற்கு முன்பு நண்பர்களோடு, தாயோடு, இந்த கூட்டத்தோடு, அனைவரோடும் இணைந்திருக்கக்கூடிய வாழ்க்கை தாங்க எங்களுக்கு மகிழ்ச்சியை தருதுன்னு சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன்.
அருமை அருமை.
நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். உண்மையிலே ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது நம்மளுடைய ஹரிக்கு. எவ்வளவு நல்ல விஷயங்கள், அருமையான சொன்ன விஷயம் வந்து ஒண்ணு தாய், இன்னொன்னு நட்பு, ரெண்டே அருமையா சொன்னாப்புல. மூன்றெழுத்து கவிதை தான் அம்மா, மூன்றெழுத்து கவிதை தான் அம்மா. ஓவியத்தில் கூட ஓய்வில்லாதவள் தான் அம்மா. யார் சொன்னது வெள்ளை உடையில் தான் தேவதை இருப்பாள் என்று? யார் சொன்னது வெள்ளை உடையில் தான் தேவதை இருப்பாள் என்று யார் சொன்னது? அழுக்கு உடையில் கூட தேவதை இருப்பாள், அவள் தான் என் அம்மா. தீபாவளிக்கு புடவை வாங்கியிருப்பாங்களே அம்மாக்கள்லாம், என்னைக்காவது அந்த புடவையை உடுத்தி நீங்க பார்த்திருக்கீங்களா தீபாவளி அன்னைக்கு? அன்னைக்கும் கிச்சன்ல போய் பலகாரத்தை சுட்டு அதை சுட்டு இதை சுட்டு தன்னுடைய குடும்பம் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோபுரம் தாய் என்ற ஒரு மிகப்பெரிய சிம்மாசனம் தான். அந்த தாய்க்கு ஈடு இணையா இருப்பவர் யார்? நிலாவுல முத முதல்ல கால் வச்சவர் யாரு? Neil Armstrong. Neil ஆம்ஸ்ட்ராங்கோட அம்மா கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் பத்திரிகையாளர்லாம் போய் கேட்கறாங்க, அம்மா உங்க பையன் நிலாவுல கால் வச்சுட்டான், நீங்க இப்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் தாயார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமாங்க? நீங்கெல்லாம் என் பையன் நிலாவுல கால் வச்சுட்டான், நிலாவுல கால் வச்சுட்டான்னு சந்தோஷப்படுறீங்க. ஆனா எனக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமாங்க? என் பையன் நிலாவுல இருந்து இறங்கி வந்து எப்ப பத்திரமா அந்த நிலத்துல கால் வைக்கணும், அப்பதாங்க எனக்கு சந்தோஷம் என்று சொன்னவள் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் தாயார். அதான் கண்ணதாசன் சொன்னார் அம்மாவை பத்தி, உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தெடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லும் தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை அப்படின்ட்டு சொன்னான். அப்போ ஒரு ஆண் எப்பொழுது மகிழ்ச்சியா இருக்கான்? பெத்த தாய்கிட்ட இருக்கும் போதுதான் நல்ல சோறு கிடைக்குது, ஒரு சுதந்திரம் கிடைக்குது. அந்த அம்மாவுக்கு முதல்ல நீ சாப்பாடு போடுதியா? அம்மாவுக்கு சாப்பாடு போடுதியா? இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் ஏன் அதிகமா இருக்குது? அதிகமாக மதுரை மாவட்டத்துலதான் முதியோர் இல்லங்களே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆணுக்கு மகிழ்ச்சி இருக்குதா? கல்யாணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சி இல்ல. உண்மையில திருமணமான ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்விக்கு அப்புறம், திருமணத்திற்கு பிறகு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் மகிழ்ச்சியா இருக்கேன். ஒரே ஒரு ஜீவன், பெரிய தெய்வ பிறவிங்கயா நீங்கெல்லாம். சத்தியமா உங்களுக்கு நான் திருச்சி பக்கத்துல நான் கல்வெட்டு வைக்கிறேன், என் சொந்த செலவுலயே நான் வைக்கிறேன். உண்மையிலே அந்த ஜீவனுக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க பார்க்கலாம். உண்மையிலே உங்க மனைவியை பார்க்கறதுக்கு எனக்கு இப்ப ரொம்ப ஆசையா இருக்கு, ஆர்வமாவும் இருக்கு. அவங்களுக்கு தான் அப்ப செலவு வைக்கணுமோ? பரவாயில்ல. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், திருமணத்திற்கு அப்புறம் ஒரு ஆண் மகிழ்ச்சியா இருந்தான்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, உங்களுக்கு அமைஞ்ச மனைவி வரமா இருக்கணும், இல்லாட்டி ஊருக்கு போன உங்க பொண்டாட்டி வராம இருக்கணும். அப்படின்னா தான் ஆம்பளை முகத்தை பத்தி கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே அமையலையா? நட்பை பத்தி தம்பி அழகா சொன்னாப்ல. உண்மையில ஏன் நட்பு ஒரு கற்பை போல நான் சொன்னேன். கண்ணுல இருந்து வரக்கூடிய கண்ணீரை துடைப்பது கர்ச்சிஃப், இதயத்திலிருந்து வரக்கூடிய கண்ணீரை துடைப்பது தாங்க ஃப்ரெண்ட்ஷிப். சரியா? ஒரு பொம்பளை பிள்ளை அப்படிதான், கண்ணே என் இதயத்துக்குள்ள வா. பையன் பொண்ணை பார்த்து சொல்றான், கண்ணே இதயத்துக்குள்ள வா. அந்த பிள்ளை செருப்பு பிஞ்சிரும். இதயம் என்ன கோவிலா, சும்மா செருப்பை கழட்டி போட்டுட்டே உள்ள வா.